வணக்கம் நண்பர்களே, இந்த பனை மரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஆலமரம் இருக்குது. அதை வந்து கட் பண்ணி விட்டுருக்காங்க. அது வந்து சாகாமல் வந்து பார்த்திங்கன்னா வேரை வந்து அதை ஊன ஆரம்பிக்குதுங்க. இந்த வேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுதாங்க மிக சிறந்த ஆண்மை குறைவுக்கு ஒரு அற்புதமான அருமருந்துனே சொல்லலாம். இந்த வேரை நம்ம அப்படியே கட் பண்ணி எடுத்து அம்மியில் போட்டு நல்லா மைய அரைச்சி, இந்த மாதிரி எலசா சிறுசாக இருக்கக்கூடிய வேர்களை அரைச்சி இதை வந்து நம்ம பால், பனக்கற்கண்டு, தேனுங்க இதை சேர்த்து ஒரு 48 நாளைக்கு வெறும் வயிற்றுல சாப்பிட்டுட்டு வந்தோம்னா ஆண்களுக்கு ஏற்படக்கூடிய ஆண்மை குறைவு பிரச்சனையை வந்து முற்றிலும் நிரந்தர தீர்வு அளிக்கக்கூடியதுங்க. அதாவது சீக்கிரம் விந்து வெளியேறினாலும் தடுத்து நிறுத்துங்க. விந்துல உயிரணு குறைபாடுகள் இருந்தாலும் போக்கக்கூடியதுங்க. பெண்களுக்கு சரியான உதிரப்போக்கு இல்லைனாலும் இந்த மருந்தை நான் சொன்ன இதே சேம் மெத்தடில் சாப்பிடும்போது அவங்களுக்கும் வந்து பெண்களுக்கும் உதிரப்போக்கு வந்து சரியாகுங்க. இர்ரெகுலர் மென்சஸும் சரியாகும். இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட முடியாதவங்க கான்டாக்ட் நம்பர் தரேன். நம்ம கிட்ட மூலிகை மருந்துகள் இருக்குது, வாங்கி பயன்படுத்தி கொள்ளலாம். நன்றி, வணக்கங்க. Thank you for வாட்சிங். See you next studio. Bye bye, tata.